அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா, குத்தினவனும் நோக்கி பார்ப்பான். இப்போது வசனத்துக்கு வருவோம். யோவான் 19ஆம் அதிகாரம் 37வது வசனம். இப்போ இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த பின்பு அவர் இறந்து விட்டாரா இல்லையா என்று சோதிக்கும்படியாக ஈட்டியை எடுத்து அவர் விழாவில் குத்தினார்கள். இந்த காரியம்தான் பார்த்தீங்கன்னா 19:37 யோவான்ல, அல்லாமலும் தாங்கள் குத்தினவரை நோக்கி பார்ப்பார்கள் என்று வேறொரு வேத வாக்கியம் சொல்லுகிறது. இப்போ நம்ம உலகப்பூர்வமாக சிந்திக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போது அவரை குத்தும்போது எப்படி அவரை பார்த்துட்டு தானே விழாவில் குத்தியிருப்பாங்க. இது நம்ம உலகப்பூர்வமாக நம்ம சிந்திப்போம். ஆனால் ஆவிக்குண்டான வேத வெளிப்பாடு படி பார்த்தீங்கன்னா, சகரியா பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம், நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்ப்பார்கள். ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறதைப் போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள். இப்போ பேரானுடைய காரியம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு குழந்தை ரொம்பவும் வியாதிப்பட்டு இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு காரியமாக ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அதே குழந்தை மரித்த பின்பாக நம்முடைய காரியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மனக்கசந்து தான் இருப்போம். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, குத்தினவர்களுக்கும் இங்கே தாவீது குடும்பத்தாரும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன்னு சொல்கிறாரே. அப்போ இது என்ன காரியம்? குத்தினவர்கள் வேறு, இங்கே ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, Mathew 27ஆம் அதிகாரத்தில் 24 25 வசனம். இப்போ இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படியாக பிலாத்தின் இடத்தில் கொண்டு போகிறார்கள். இப்போ 24வது வசனம், கலகம் அதிகமாக இருக்குதே அல்லாமல் தன் பிரணயத்தினாலே பிரயோஜனம் இல்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பலிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான். ஒரு பாவம் அறியாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பாவியாக குற்றம் சுமத்தினார்கள். இப்போ ஒரு பாவம் இல்லாத ஒருவனை நாம் கொலை செய்தோம் என்றால் அந்த குற்ற காரியம் இது 3-4 தலைமுறையாக நீடிக்கும். இப்போ 25வது வசனம், அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இவனுடைய இரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். வாயிலிருந்து சாட்சியாகவே அவர்கள் இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு அப்படி ஒரு பாவம் உண்டாயிருந்ததென்றால் அது எங்கள் மேலேயும் எங்கள் பிள்ளைங்க மேலேயும் வரட்டும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கள் கொடுத்த காரியம், பாவம் அறியாத இருந்த அந்த கிறிஸ்துவை யாரோடு சேர்ந்ததென்றால் சகரியா 10ஆம் அதிகாரத்தில் 12ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம், நான் தாவீதின் குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் இந்த பாவம் அறியாத இயேசு கிறிஸ்துவுடைய அவர்கள் செய்த பலி முழுவதுமாக, ஆனாலும் அவர்களை மன்னிப்பேன்னு சொன்னார். ஏனென்றால் அவர்களுடைய விசுவாசம் அவ்வாறாக வைராக்கியமான விசுவாசம். எங்களுக்கு தேவனை அல்லாமல் வேறு ஒரு தேவனும் அல்ல, நாங்கள் யாரையும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக இந்த பூமியில் பிறந்த நாள் அவரை ஒரு மனுஷனாகத்தான் அவர் எண்ணினார்கள் தவிர பரலோகத்திலிருந்து வந்தவராக அவர் எண்ணவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனால் பரலோக பரமபிதா என்ன வாக்கு கொடுக்கிறார் என்றால், என் குமாரனை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே பரலோகத்துக்கு வர முடியும். ஆனால் இவர்களுடைய காரியம் என்றால் குமாரனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இதனால் ஏற்றுக்கொள்ளாத இருக்கிறனால் பரலோகத்துக்கு வர முடியாத ஒரு காரியத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய விசுவாசம் என்பது ரொம்பவும் வைராக்கியம். நாம் அநேக எண்ணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே யூதர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடித்ததுனால அவங்க வில்லன்களாகவும், நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதனால் நாம் எல்லாரும் ஹீரோவாக நினச்சிக்குவோம். ஆனாலும் தேவன் தெரிந்து கொண்ட ஜனம், அவரோட விசுவாசம், அறியாமை. அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன் தேவன் சகரியா 12:10 கொடுக்கிற மாதிரி அவருடைய எல்லா காரியத்தை நான் மன்னிப்பேன்றார். அவர் எப்போ மன்னிப்பார்? இப்போ எபிரேயர் 8ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 10வது வசனமும் 12வது வசனம். இப்போ வசனத்தை வாசிக்கிறேன். 10வது வசனம், அந்நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடு பண்ணும் உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ வசனத்துக்கு வரும். 10வது வசனம், அந்நாட்களுக்கு பின்பு. என் நாட்கள் என்றால் கிறிஸ்துவுடைய வருகை, ரகசிய வருகைக்கு பின்பாக உபத்திர காலங்கள் தொடங்கிய போது அந்த நாட்களில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உபத்திரத்தில் அவர்கள் இந்த உபத்திரத்தில் அகப்படாமல் இருக்க வேண்டுமானால் முன்பாகவே அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள்னால் பரலோகத்தில் முன்குறிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதனால ரகசிய வருகைக்கு பின்பு, அந்நாட்களுக்கு பின்பு, இயேசு வருகைக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடும் பண்ணும் உடன்படிக்கையாவது. அந்த உபத்திர காலத்தில் அப்பொழுதும் அந்த வைராக்கியத்தில் தான் இருப்பார்கள். அவ்வளவு உபத்திரத்திலையும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் தேவனை மட்டுமே தான் பற்றி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது தேவன் அவர்களுடைய வைராக்கியமான விசுவாசத்தின் நிமித்தமாகவும் தாம் முன்பாக தெரிந்து கொண்ட ஜனங்களாக இருந்தாலும் அவர்களுடைய காரியத்தில் என்னுடைய பிரமாணங்கள் அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அப்பொழுதுதான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களை அவர்களை எழுதுவேன். எது பிரமாணம்? கிருபையின் பிரமாணம். நியாய பிரமாணத்திலே இருக்கிறவர்கள் கிருபையின் பிரமாணத்துக்கு வருகை வர வேண்டும் என்றால் தேவனால் மாத்திரமே அதை நடப்பிக்க முடியும். அதனால தான் அந்த நேரத்தில் அவருடைய காரியத்தில் அந்த கிருபையின் பிரமாணத்தை வைக்கும்போது தான் அப்பொழுது தான் அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். அப்பொழுது அதுதான் 12ஆம் வசனம், எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நொடி பொழுதில் பிரமாணத்தை வைத்த நொடியில் எல்லாருடைய காரியத்திலும் நியாயப்பிரமாணம் அற்று கிருபையின் பிரமாணம் அங்கு மேலோங்கி இருக்கும் பொழுது அப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். அப்பொழுது நோக்கி பார்ப்பார்கள், வானத்தை நோக்கி பார்ப்பார்கள். இதுதாங்க இதுக்குள்ள காரியம். இதுதான் இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களை குத்தினவனும் நோக்கி பார்ப்பான். இந்த காரியத்துடைய காரியமே இதுதான். இந்த நாளிலும் இந்த பரிசுத்தாவி வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.